தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா.
சின்னன்ல ஒரே பாட்டு தான் படிக்கிற, மேடை ஏறுவேன்.
ஆஹா.
ஆனா கல்யாணம் முடிச்ச பிறகு கொஞ்சம் கட்டுப்பாடு.
நானோ கேட்டேன் என்னை நானே நானியா நெஞ்சம் சொன்னதே. பாட்டு தான் எல்லாமே.
ஓகே.
படிக்கக்குள்ளேயும் பாட்டு, சாப்பிடக்குள்ளேயும் பாட்டு, வேலை செய்யக்குள்ளேயும் பாட்டு, எப்பயுமே பாட்டு தான். வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்ன இந்த பூமி சுற்றி வர ஆசை.
இப்பயே தெரியாம தான் ஓடி வந்து எனக்கு ஒரு இதே ஒரு ஆசை ஐயா, நான் மேடை ஏறி எங்கேயாவது போய் ஒரு அலௌன்ஸ் பண்ணி அப்படி பாட்டு படிக்கணும்னு ஒரு ஆசை.
அப்படின்ற ஆசை இருக்கு.
காற்றில் வரும் கீதமே.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே.
சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூ வாசம் கொஞ்சம் காத்தோட வீச.
ஓகே ஓகே, படிங்க, இன்னொரு பாட்டு படிங்க, பிரச்சனை இல்லை.
ஒரு பாட்டு படிக்கட்டும். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் Mannar ல நிற்கிறோம். ஸோ இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mannar இனுடைய நகரசபை மண்டபத்துக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்றத கேட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு இலங்கையினுடைய பிரபல தொலைக்காட்சி நிறுவனமான SAKTHITV வந்து இங்கே ஒரு குரல் தேடலுக்கான ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தி கிரவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் எப்படி ஃபேமஸாக Saregamapa, அதே மாதிரி Supersinger, சன் சிங்கர் இப்படியான நிகழ்ச்சிகள் இருக்குதோ அதே மாதிரியான நிகழ்ச்சியை 15 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுடைய தமிழர் பகுதியில் எல்லா இடத்துலையுமே மட்டக்களப்பு, திருகோணமலை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் இந்த தேடல் நடக்க போகுது. தயவு செய்து உங்களுக்கு தெரியாத நல்லா பாட்டு படிக்கக்கூடிய யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, பிரயோசனமாக இருக்கும். நாளைய தினம் யாழ்ப்பாணத்தில் இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இன்றைக்கு நாங்கள் Mannar இல் நடக்க போகிற இந்த குரல் தேடலுக்கான நிகழ்ச்சி எப்படி இருக்க போகுது, இங்கே வந்துடக்கூடிய சிங்கர்ஸ் யார் யார், என்னென்ன வயசுலாம் பாடுறதுக்கு வராங்க அப்படின்ற பல விஷயங்களை உள்ளடக்கின ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஸோ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். நம்ம அந்த ஹோலுக்குள்ள போய் இருக்கக்கூடிய பார்ட்டிசிபென்ட்ஸ் யாரோட கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குதா, யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் Mannar க்கு வந்திருக்காங்க அப்படின்றத காட்ட போகிறோம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சொன்னால் சக்தி டிவியோட இந்த பேனர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க.
ஸோ இதில் என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஒன்று செய்கிறாங்க. இந்த இடத்துல தான் எல்லாமே நடக்க போகுது. ரெடியா இருங்க, யார் அந்த வினர்னு பார்த்துடலாம். அந்த பக்கமும் சிலர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொண்டிருக்காங்க பாருங்க. இவங்க எல்லாருமே வந்து பாடுறதுக்காக வந்திருக்கிறாங்க மன்னாருக்கு. தங்கச்சி வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். என் பேர் நிஷாந்தன் கிருதார்த்தனா.
கிருதார்த்தனா, ரைட், ஓகே. மியூசிக் என்ன மாதிரி, எவ்வளோ காலமாக மியூசிக் படிக்கிறீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுங்க.
ஓகே, நான் வந்து Mannar தான் என் சொந்த இடம். மியூசிக் வந்து படித்ததே இல்லை இது வரைக்கும். ஆனால் அப்பா அம்மா எல்லாரும் நல்லா பாடுவாங்க.
பாடுவாங்க,
ஓ, நல்லா பாடுவாங்க. ஸோ அதனால அப்படியே எனக்கு வந்துட்டு, அதனால அப்படியே நான் பாடுறது.
அது உங்களுக்கு வந்துருச்சு அப்படியே.
ஆனால் நான் மியூசிக் படிச்சதில்லை.
வீட்டில் சும்மா படித்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க அப்படியா?
பாட்டு தான் எல்லாமே.
ஓகே.
படிக்கக்குள்ளேயும் பாட்டு, சாப்பிடக்குள்ளேயும் பாட்டு, வேலை செய்யக்குள்ளேயும் பாட்டு, எப்பயுமே பாட்டு தான்.
இப்போ என்ன செய்றீங்க, படிக்கிறீங்களா?
படிக்கிறேன் நான்.
படிக்கிறீங்க. எங்கே படிக்கிறீங்க?
சித்தி விநாயகர் ஹிந்து கல்லூரியில்.
என்ன கல்ல படி. என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்? நல்லா பிடிச்ச பாட்டு என்ன?
நல்லா பிடிச்ச பாட்டு எவரும் சொல்லாமலே.
எவரும் சொல்லாமல். ஸோ அந்த பாட்டு படிக்கிறீங்களா? எங்களுக்கா படிக்கிறீங்களா?
கட்டாயம். எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனோ இனிப்பா இனிக்குது, ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும் அது ஓடும் இந்த காலம் அது போல, நிலையா நில்லாது நினைவில் வரும் நிறங்களே, திங்கள் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா.
ஓகேம்மா, விஷ் ஆல் the பெஸ்டா. இந்த பாட்டு போட்டியில் நீங்களும் செலக்ட் ஆகி அடுத்த லெவலுக்கு போகணும்.
Thank you, thank you Anna.
Thank you. Okay அம்மா வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். நான் முள்ளிமோட்டை நானாட்டான்.
நானாட்டாலேருந்து வந்திருக்கீங்க.
ஓ,
எப்படி தெரியும் இப்படி ஒரு பாட்டு போட்டி நடக்குதுன்னு எப்படி தெரியும்?
சக்தி டிவியில பார்த்தோம் ஐயா.
சக்தியில் பார்த்த நீங்க பாட்டுனா பிடிக்குமா நல்லா?
ஓ ஓ ஓ, நான் சின்னன்ல ஒரே பாட்டு தான் படிக்கிறேன், மேடை ஏறுவேன்.
அதான் பாட வந்துட்டீங்க. ஆஹா
ஆனால் கல்யாணம் முடிச்ச பிறகு கொஞ்சம் கட்டுப்பாடு.
ஆஹா
இப்பயே தெரியாம தான் ஓடி வந்து எனக்கு ஒரு இதே ஒரு ஆசை ஐயா, நான் மேடை ஏறி எங்கேயாவது போய் ஒரு அலௌன்ஸ் பண்ணி அப்படி பாட்டு படிக்கணும்னு ஒரு ஆசை.
அப்படின்ற ஆசை இருக்கு. அம்மாக்கு எத்தனை வயசு இப்ப?
எனக்கு 61 வயசு ஆயா.
61 வயசு. எத்தனை பிள்ளைகள் அம்மாவுக்கு இருக்கிறாங்க?
பிள்ளைகள் 3 பிள்ளைகளையா.
ரைட் ரைட், ஓகே ஓகே.
ஓ
சந்தோஷம் அம்மா. நீங்க எப்படி ஒரு என்ன சொல்ற, இந்த வயசுல இப்படி ஒரு பாட்டு படிக்க வந்ததே ஒரு பெரிய விஷயம் அது.
ஓ ஓ, எனக்கு இப்ப இதுக்குள்ள வந்து பாட்டு படித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இனி எந்த அந்த மாதிரி ஒரு கவலைன்னு படையே மாட்டேன்.
அது சரி, அது சரி. எங்களுக்காக ஒரு பாட்டு படிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு, நீங்க ஏதாவது ஒரு பாட்டு படிக்கலாம் எங்களுக்காக. நீங்க பிரச்சனை இல்லை.
மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன் மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா. பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, பிள்ளை பெறாத பெண்மை தாயானது.
சரியம்மா, நல்லா படிச்சீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், கனகாலம் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா பாட்டு படிங்க, சந்தோஷமா இருங்க.
நன்றி, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சரியம்மா, சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஒரு பாட்டு படிக்கட்டும்.
படிங்கம்மா, இன்னொரு பாட்டு படிங்க, பிரச்சனை இல்லை.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும், மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்து வந்தோம் நிலவு வானம் போலே.
சரி, பரவாயில்லம்மா, பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா படிச்சீங்க, சந்தோஷம்.
நன்றி.
சந்தோஷமா இருக்கீங்களா? இப்போ ரெண்டு பாட்டு படிச்சீங்க, சந்தோஷம். என்ன வேற சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு புது பாட்டு ஒன்று படிக்கணும்னு ஆசை தான். எனக்கு புது பாட்டு படிக்கணும்னு ஆசை தான்.
என்னம்மா?
எனக்கு அவ்வளோ தெரியாது ஐயா.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா நல்லா படிச்ச நீங்க, சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷம் இருக்கிறேன்.
சரி அம்மா, ஓகே, நன்றி அம்மா, நன்றி நன்றி நன்றி. ஜி வணக்கம்.
வணக்கம் அண்ணா, என் பேர் கஜந்தினி.
என்ன பேர் உங்களுக்கு? நீங்களும் Mannar தானா? மண், Right, okay.
ஓ, எழுத்தூர்ல இருக்கிறேன்.
எப்படி தெரியும் சக்தியில இந்த ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்லி எப்படி தெரியும் உங்களுக்கு?
என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் எனக்கு அனுப்பி விட்டது. ஸோ அது மூலமாக தான் நான் இங்கே வந்தேன். நான்
அது மூலமா தெரியும். எப்படி இசையோட கனகாலம் பயணம் பண்றீங்களா? பாட்டு படிப்பீங்களா முதல்ல? எப்படி உங்களுக்கு அதை பத்தின?
சின்ன வயசுல இருக்கும்போது பாட்டு சும்மா டிவியை பார்த்து படிப்பேனே தவிர மியூசிக் அவ்வளவா படிக்கலைன்னா கேள்வி ஞானம் மட்டும்தான்.
ஓகே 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 ஓகே. எங்களுக்காக ஒரு சின்ன பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு படிங்க பார்ப்போம்.
என்ன சொல்ல ஏது சொல்ல, கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்ல, என்னென்னவோ உள்ளுக்குள்ள வெல்ல சொல்லாம வெட்கம் தள்ள, சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூ வாசம் கொஞ்சம் காத்தோட வீச, உத்து உத்து பார்க்க உள்ள முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என்ன உன்னோடு சேர்க்க.
சூப்பர் அம்மா, சூப்பர். அடுத்த லெவலுக்கு நீங்க போகணும்னு நான் வாழ்த்திக்கொள்றேன்.
Thank you so much அம்மா.
Thank you அம்மா, thank you, thank you. தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் அம்மா உங்களுக்கு?
நான் திவிஷா செந்தில்ராஜன்.
எப்படி இந்த மியூசிக் செலெக்ஷன் நடக்குது அப்படின்றது தெரிய வந்தது?
நான் வந்து ஃபேஸ்புக்கில் அப்பா பார்த்து சொன்னார். மற்ற ஸ்கூல்லையும் நிறைய பேர் கேட்டாங்க. அதோட நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன், இருந்துச்சு. ஸோ ஓ, ஏஎல் படிக்கிறேன்.
படிக்கிறீங்களா நீங்க? ஏஎல் படிச்சு கொண்டிருக்கீங்க. எவ்வளவு காலமா மியூசிக் பழகுறீங்க இல்லாட்டி படிக்கிறீங்க?
நான் 3 இயர்ஸ்லேருந்து படிக்கிறேன்.
3 வயசுலேருந்தே படிக்கிறீங்க.
சித்தி மியூசிக் டீச்சர்.
ஓகே.
ஸோ சித்திட்ட படிக்கிறது. அதுக்கப்புறம் கிளாஸ்கள் போனேன்.
ஓகே, எங்களுக்காக ஒரு பாட்டு படிக்கிறீங்களா?
ஆ.
படிங்க.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்ன இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.
Wish you all the best. இந்த பாட்டு போட்டியிலேயும் வடிவா பாட்டு படிங்க, அடுத்த லெவலுக்கு போகணும்.
Thank you.
தங்கச்சி வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் அமல்ராஜ் இமானுவலி.
ஓகே, எவ்வளவு காலமா மியூசிக்கோட சம்மந்தம் இருக்குது? எவ்வளவு காலமா படிக்கிறீங்க பாட்டுகள்லாம்?
நான் கிரேட் 1ல இருந்து இருக்கிறேன். வடமாகாண சங்கீத சபை, அதுல 4th great வரைக்கும் முடிச்சிருக்கிறேன்.
அப்படியா? Right, okay. இந்த மாதிரியான இசை போட்டிகளுக்கு இப்படி போயிருப்பீங்களா? இது மாதிரிலாம் நிறைய போட்டியில போயிருப்பீங்களா?
ஓ, நான் ரெண்டு வாட்டி ஐலண்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறேன்.
ஐலண்ட் ஃபர்ஸ்ட் வந்துருக்கீங்களா? அப்ப நீங்க ஒரு பெரிய சிங்கர் தானே?
ரெண்டு தடவை வந்திருக்கேன்.
Right right right, okay. எப்படி இருந்தது அம்மா அந்த நீங்க போய் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இவ்வளவு படிச்சது எப்படி இருந்தது?
கொஞ்சம் போறதுக்கு முன்னே கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அப்புறம் அந்த ஸ்டேஜ் பண்ண ஜட்ஜஸ் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. பேசுனது நீங்க இப்படி பாடுங்க, சில சில விஷயங்கள் சொல்லி தந்தாங்க. மற்றபடி ஓகே, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஸோ எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று படிங்களா எங்களுக்காக?
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய், நானா கேட்டேன் என்னை நானே, நானியா நெஞ்சம்
சொன்னதே உன்பே வா என் அன்பே வா பூவே வா உயிரே வா.
ஓகே தங்கச்சி, thank you.
Thank you Anna.
நான் நினைக்கிறேன் கட்டாயம் நீங்கள் செலக்ட் ஆவீங்க அப்படின்னு நான் கட்டாயமாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
Thank you Anna. Thank you.
போங்க, அடுத்த ஸ்டேஜ்லையும் போய் எங்களோட மக்களை ப்ரௌட் பண்ணுங்க. Okay, thank you.
Thank you Anna. Thank you Anna.
Okay okay, thank you. அக்கா வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். எனக்கு தேவராணி.
தேவராணி. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் முத்தரிப்புத்துறையிலிருந்து வரேன்.
சக்தி டிவியோட இந்த குரல் தேடலுக்கு வந்திருக்கீங்க அப்படித்தானே? இசையோட எவ்வளவு காலம் தொடர்பு இருக்குது, இல்லாட்டி எப்படி தெரியும் இந்த இசை நடக்குதுன்றது?
இசை வந்து ஃபேஸ்புக்கில் வந்தது தானே, நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதோட எங்களுக்குன்ற ஒரு பாடகர் சங்கம் இருக்குது.
அப்படியா?
அந்த பாடகர் சங்கம் மூலமாக எந்த வாய்ப்பு வந்தாலும் அவங்க எங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க.
ஓகே
அதன் மூலமாக சக்தி இதில் வந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்த சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நான் ஸ்கூல் காலங்கள்ல இருந்தே கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, பொருளாதார பிரச்சனை அடிப்படையில் எனக்கு அது வாய்ப்பு கிடைக்கல. இந்த முறை வந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சு வந்திருக்கேன்.
ஓகே, எங்களுக்கு ஒரு பாட்டு படிங்களா? உங்களோட குரல்ல படிங்க ஒரு பாட்டு கேட்போம்.
படிக்கிறது.
ஓகே,
ஆதார ஸ்துதி அந்த அன்னை என்பேன், அதற்கேற்ற லயமெந்தன் தந்தை என்பேன். ஸ்துதிலயங்கள் தன்னை சுற்றும் ஸ்வரங்கள் எல்லாம் உறவாக அமைந்த நல்ல இசை குடும்பம். திறந்த கதவு என்றும் மூடாது, எங்க சிறந்த இசை விருந்தும் குறையாது. இது போலில்லும் எது சொல் தோழி பாமாரி கரி ரீகநீதனி பாமாரி ரிகரி கநீதனி ரிகரி க மத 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 நிசா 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 சா சா நி நி ச நி த நி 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 த ச நி த மத சா சா நி நி ச நி த நி நி த ச நி த ம க க ரி மா ம க க த ம த ச நி த ம க ரி. காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா, அவன் வாய் குழலில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக மலர்ந்தாய் நடந்தாய் அலை போல் மிதந்து காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா.
சூப்பர் அக்கா, சூப்பர், நல்லா படிங்க.
மூச்சு விட்டதால் தலையணை அது தீயில் வேகுதா? நெஞ்சம் எதிலும் பொட்டாமல் கண்ணில் கனவும் வற்றாமல் தினமும் தினமும் உருகும் மனதே இந்த நிலைமை தெரியவில்லை. இந்த பரவசமும் உனக்குள்ளும் இருக்கிறதா?
அண்ணா வணக்கம். இவர் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, சுரேன் அண்ணா.
வணக்கம்.
Mannar இல் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான ஒரு பாடகர், பின்னணி பாடகர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இசை நிகழ்ச்சிகள்லாம் போகக்கூடிய ஒருத்தர். SAKTHITV இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப நாளைக்கு பிறகு இப்படி ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் இதுக்கு முதல் இப்படி ஒரு நிகழ்வுக்கு போனதில்லை. ஏன்னு சொன்னால் நான் கணக்கு மேடை ப்ரோக்ராமுகள் செய்திருக்கிறேன்.
ஓகே
நான் செய்கிறதால இதில் எனக்கு போய் பார்க்கணும், இந்த இன்றைக்கு ஒருக்கா போகணும், பெற்றுக்கொள்ளணும்னு நினைச்சு தான் இன்றைக்கு வந்திருக்கேன்.
ஓகே ஓகே, ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி வந்திருக்கிறீங்க. நீங்கள் ஃபேமஸாக நீங்கள் என்னென்ன மியூசிக் பேண்ட்ஸுக்கு நீங்கள் பாட்டு படிக்கிறீங்க தான் நான் இப்போ நீங்கள் என்ன மியூசிக் பேண்டில் பாட்டு படிக்கிறீங்க?
ஓ, நான் வந்து Mannar இல் இருக்கிற சகல பேண்டுக்கும் படிக்கிறேன்.
ஓகே,
இவங்களோட பழைய சங்கமம் இசைக்குழு இருந்தது.
ஆ ரைட் ரைட்.
இவர் தான் சங்கமம் இசைக்குழு ஓனர்.
ஆ அவர் தான் அப்படியா?
ஓ இவர் சங்கமம் இசைக்குழு.
ரைட் ரைட், ஓகே
இப்போ வந்து அனிருத் பேண்ட் இருக்குது, பிளஸ்ஸம் இருக்குது.
ஓகே ஓகே, இருக்குது.
Mannar இல் 2-3 ப்ரோக்ராம் குரூப்புக்கு பாடுறேன்னா, அடுத்து Jaffna ல வந்து ஜால் டியூன்ஸ் பேண்டுக்கு நான் பிரதானமாக போய் பாடுறது. ஏன்னா அவங்க தான் என்ன Jaffna வுக்கே அறிமுகப்படுத்தினவங்க.
டால் டியூன்ஸ்.
ஓ, இனி வார மாதத்துலேருந்து எனக்கு சீசன் தொடங்கிடும்.
ஓகே,
இனி ஒரே ப்ரோக்ராமாக தான் இருக்கு.
ப்ரோக்ராம்ஸுக்கு போயிட்டு வருவீங்க. ஓகே,
இதில் வின் பண்ணணும். என்னன்னு சொன்னா நமக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கணும்.
அது சரி,
கட்டாயம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அதுக்கு இவங்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தர்றாங்க SAKTHITV. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி, மனசார நான் நன்றி சொல்கிறேன். என்ன சொன்னால் இதில் இருந்து நாங்கள் முன்னுக்கு போனால் தான் எங்களை உலகத்துக்கு தெரியும்.
அது சரி, அது சரி.
அதனால வின் பண்ணுவேன்னு நம்பிக்கை இருக்குது. செலக்ட் ஆவேன்.
வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்களா, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
Okay, வணக்கம் பிரதர்.
வணக்கம், என்னோட பேர் பிரான்சிநாதன் லீனஸ் குரூஸ்.
என்ன பேர் உங்களுக்கு? எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் ஹப்புத்தலையிலேருந்து வந்திருக்கேன்.
ஸோ சக்தி எஃப்எம்மோட குரல் தேர்வுக்கு வந்திருக்கீங்க.
ஓ, சக்தி எஃப்எம்மோட
இதுக்கு முதல் இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கீங்களா?
இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு நான் பெருசாக போனதில்லை. நான் கெரோக்கி ஷோகளில் பாட போகிறது, கல்யாணம் அப்படி ஃபங்க்ஷன்களில் பாட ஓ,
அந்த மாதிரி நீங்கள் பாட்டு படிச்சிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சரி, ஓகே. இந்த நீங்கள் போட்டிருக்க இந்த ஷர்ட்டை பற்றி ஏதோ ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க, அது என்ன உங்களோட, அது என்ன தொடர்புன்னு சொல்லிருக்கீங்களா இருக்கா?
எனக்கு வந்து எவ்வளோ உடுப்புகள் புதுசாக இருந்தாலும் இது இந்த ஷர்ட்டும் இந்த உடுப்பு வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால், என்னோட அம்மா வாங்கி கொடுத்தது.
ஓகே
என்னோட அம்மா இறந்து போயிட்டு அம்மா என்னையோட இருக்கிற மாதிரி அந்த சட்டை. நான் எங்கே போனாலும், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இந்த சட்டை தான் எனக்கு உறுதுணையாக இருக்கிறது.
ஓகே, சரி சரி சரி. எமோஷனலாக உங்களோட இந்த உடுப்பு வந்து அம்மான்றத நினைவு மாதிரி வச்சிருக்கீங்க.
ஓ ஓ,
ரைட். அப்போ எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
கட்டாயம். கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா, நீ தூங்கும் போது உன் நெற்றி மீது முத்தங்கள் வைக்கணும், போர்வைகள் போர்த்தி போகாமல் தாழ்த்தி நான் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரி ஆரோ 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 ஆராரி ராரோ, ஆராரி ஆரோ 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 ஆராரி ராரோ, ஆராரி ஆரோ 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 ஆராரி ராரோ, ஆராரி ஆரோ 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 ஆராரி ராரோ. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே.
Super bro, super. நல்ல நல்ல அருமையான பாட்டு, நல்லா இருந்தது.
Thank you.
உங்களுக்கும் இந்த சக்தி டிவியினுடைய குரல் தேர்வுல நீங்களும் செலக்ட் ஆகி அடுத்த லெவலுக்கு போகணும்னு நான் வாழ்த்திக் கொள்றேன். வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு? கயல்விழி. எங்கேருந்து வந்திருக்கீங்க? கிளிநொச்சியிலேருந்து வந்தீங்களா? உங்களோட ஹஸ்பண்டும் மகனும் வந்திருக்காங்க. அம்மாக்கா வந்தீங்களா பாட்டு படிக்கிறத பார்க்கறதுக்கு? Right, okay. எவ்வளோ நாளாக பாட்டு படிக்கிறீங்க?
அப்படின்னு இல்லை, ஆசை, ஒரு ஆசை
படிக்கணும்னு சொல்லி. ஸோ இதை எப்படி ஃபேஸ்புக்கில் பார்த்து வந்தீங்களா? ஃபேஸ்புக்கில் பார்த்து வந்துருப்பீங்க. Right, okay okay. பாட்டுகள் சாதாரணமாக படிக்கிறீங்களா அப்படி ஏதாவது வீட்டையாவது?
வீட்டை இருந்து படிக்கிறது.
ஓகே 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 ஓகே. சரி அக்கா, வாழ்த்துக்களா. குடும்பம் வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Okay okay. வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். நான் வந்து தங்கவேல் திலீப்குமார். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி செல்வாநகர்லேருந்து வரேன்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
சத்திரியில் வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தூரத்தில் வந்து எங்களுக்காக பாடுறதுக்கு நல்ல சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை ஒட்டி நான் வந்து பெருமைப்படுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நன்றி.
வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு? சத்தமாகாதீங்க. என்ன பேர்?
சமையல்.
ஷமேலி. மகள் என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க? சக்தி எஃப்எம் இந்த குரல் தேர்வுக்கு எப்படி பாட்டு முதலே படிப்பாவா இல்லாட்டி இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காவா?
இல்ல, முதல் வந்து ஊர்ல நடக்கிற அந்த கோயில் ஃபங்க்ஷன்கள், ஸ்டேஜ் அதெல்லாம் படிச்சுக்கிறாங்க. ஸ்கூல்லையும் படிச்சிருக்கிறாங்க. இதுதான் பெஸ்டா ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஆடிஷன்ல கலந்து கொண்டேன்.
ப்ரோக்ராம் ஒன்றுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்து படித்து ட்ரை பண்ண போறீங்க ஒரு காம்படிஷனில். ஸோ மியூசிக் எதுவும் கற்றுக்கொண்டிருக்காங்களா?
இல்ல இல்ல, இது வரைக்கும் இல்ல.
அப்படிதான் அனுப்புறீங்களா மியூசிக் கற்றுக்கொள்கிற மாதிரி? இல்லை, வீட்டில் அவங்களா ப்ராக்டிஸ் பண்ணது தான்.
அவங்களா ப்ராக்டிஸ் பண்ணாங்க.
Right right okay. என்ன பேர் அம்மா தங்கச்சி உங்களுக்கு? வலன்சியா. எந்த இடம் நீங்கள் Mannar ல? பேசாலை. ரைட், நல்லா படிச்சீங்க, நல்லா இருந்து உங்களோட பாட்டு நாங்கள் கேட்டாங்க. உள்ள ரெக்கார்ட் வாழ்த்துக்கள், செலக்ட் ஆகணும்னு வாழ்த்துக்கொள்கிறோம். ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா படிங்க. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கம்மா. Thank you. Right, நாங்கள் தம்பியோட பாட்டு ஒன்று கேட்போம் இப்போ. என்ன படிங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் காலடியை காணவே நான் வந்தேன். கருணையே வடிவமா கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் காலடியை காணவே நான் வந்தேன். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் காலடியை காணவே நான் வந்தேன். சொல்லுங்க வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகழுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே.
ஓகே, குட், நல்லா படிச்சீங்க.
Thank you.
So இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்றைக்கு பார்த்துருப்பீங்க சக்தி டிவியோட ஒரு குரல் தேடல் எல்லா தமிழர் பகுதியிலும் நடக்க போகுது. இன்னைக்கு Mannar ல நடைபெற்ற இந்த குரல் தேடலில் Mannar லேருந்து நிறைய பேர் பாட்டு படிச்சிருந்தாங்க. வயசு கூடுனவங்கலேருந்து வயசு குறைஞ்ச வரைக்கும் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா சிங்கர்ஸையும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. இன்னும் நிறைய நல்ல வீடியோஸோட Mannar லேருந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.